வணக்கம். நம்ம TNPSC என்ன கேட்டிங்கன்னா, புதிதாக TNPSCக்கான Group 2 Group 4க்கான சிலபஸை முழுசாக மாற்றி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பொதுத்தமிழுக்கான சிலபஸில் என்ன மாற்றிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்த சிலபஸை மாற்றினதில் ஒரு பெரிய சேஞ்ச் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அதிகப்படியாக மனப்பாடம் பண்ண வேண்டிய பகுதிகளை தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்கள் அப்படிங்கிற பகுதியை முழுமையாக நீக்கிட்டு அது முழுவதும் மனப்பாடம் பண்ண வேண்டியது ஒரு 65 கொஸ்டின் டு 70 கொஸ்டின் வரைக்கும் சில நேரங்களில் என்ன செய்யுங்கன்னா மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு தான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே 70 கொஸ்டின் வரைக்கும் மனப்பாடம் பண்ண வேண்டிய கேள்விகளாக தான் இருக்கும். சில மனப்பாடம் பண்ணால் மட்டும்தான் ஆன்சர் பண்ணவே முடியும் இருக்கிற பகுதிகளை முழுவதுமாக நீக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இலக்கணத்துக்கு புரிந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி புரிதல் திறனை வந்து அதிகப்படுத்தணும். தமிழ் இலக்கணம்னா தமிழுடைய புரிதல் எப்படி இருக்குது, மனப்பாடம் பண்ண தேவையில்லை, அதை பற்றியான அவங்களுக்கு என்ன பேசிக் தெரியுது அந்த இதை கொண்டு வந்தால் போதும் அப்படிங்கிறக்காக சிலபஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா முழுவதுமாக தமிழுடைய அந்த சிலபஸ் அப்படியே சேஞ்ச் ஓவர் பண்ணிட்டாங்க. நம்ம இந்த சிலபஸை பார்த்துட்டு கடைசியாக என்ன பண்ணுவோம்னா, ஆல்ரெடி TNPSC வெளியிட்டுருச்சு, முன்னாடியே வெளியிட்டாங்க பார்த்தீங்களா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒரு சிலபஸ் முன்னாடி நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, மித்த எக்ஸாம்ஸ்லாம் அப்ஜெக்டிவ் டைப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு நடத்துகிறாங்கல்ல, அந்த சிலபஸை பார்ப்போம். அந்த சிலபஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ரெண்டுக்குள்ள வித்தியாசம் புரியும். ஏன்னா TNPSC already அதுக்கு கொஸ்டின் நிறையா விட்டுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அப்போ என்ன கேட்டீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுங்க, இதில் இங்கே கொடுக்கப்பட்டதில் முழுவதுமாகவே புரிதல் திறன், தமிழ் பற்றியான பேசிக்காக புரிந்து கொள்ளக்கூடிய திறன் இருந்தால் போதுமே தவிர மனப்பாடம் பண்ண வேண்டிய பகுதிகளுக்கு கொடுக்கப்பட்டது 15லிருந்து 20 வினாக்களை தாண்டி அதுக்கு மேலே வரவே வராது. அவங்களே கொடுத்துட்டாங்க, செக்ஷன் வைஸ் பிரித்து கொடுத்துட்டாங்க. இப்போ பொதுத்தமிழுடைய சிலபஸ், சரிங்களா? இந்த பொதுத்தமிழுடைய சிலபஸை பொறுத்தளவில் பாருங்கள், முதல்ல இலக்கணத்துக்கு 25 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. பழசில் இருந்தது தான், அது ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாங்க. பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடுகள், நகர நகர வேறுபாடுகள், ரகர ரகர வேறுபாடுகள், இன எழுத்தறிதல், சுட்டெழுத்து, வினா எழுத்து, சில ஐ உ, சில சுட்டெழுத்து, வினா எழுத்து, சரிங்களா? அப்புறம் ஒருமைப்பன்மை அறிதல், இதெல்லாமே அப்படியே பள்ளி புத்தகத்தில் இருக்கிற மட்டும்தான் அவங்களே கொடுத்த SSLC standard மட்டும் தான் கொடுத்துட்டாங்க. பள்ளி புத்தகத்தை தாண்டி கேட்க போகிறது இல்லை. எக்ஸாம்பிள் கொஸ்டின்ஸையும் பார்ப்போம். அதுக்கடுத்து சொல், இது எழுத்து இலக்கணத்தில் சொல்லுல வேர்ச்சொல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று அறிதல், வினையெச்சம், வினையாளின் பெயர், பெயரெச்சம் அறிதல், அயற்சொல் அறிதல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், தமிழ் பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல் போன்றவற்றெல்லாம் என்ன செய்கிறாங்க, இலக்கணத்தில் 25 கொஸ்டின் சொல்லி கொடுத்துட்டாங்க. இது அப்படியே ஸ்கூல் புக்கில் இருக்குது, சரிங்களா? இது பெரிய இலக்கணம்லாம் கிடையாது, இது மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு தடவை கான்செப்ட் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேண்டாலும் ஆன்சர் பண்ணலாம்.
சில வினையெச்சம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். எப்படி கொஸ்டின் கேட்டால் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு தான் கொஸ்டின்ஸ் இருக்குமே தவிர மனப்பாடம் பண்ணிட்டு போகணும், எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணணும் அவசியம் இல்லை. இலக்கணத்துடைய பேசிக் தெரிஞ்சாலே, பேசிக்கான அடிப்படை அறிவு தெரிஞ்சாலே போதுமானதாக இருக்கும். அதுக்கடுத்து சொல்லகராதி அப்படிங்கிற பகுதியில் 15 கேள்விகள் அவங்களே பக்கத்து பக்கத்தில் கொஸ்டின்ஸையும் கொடுத்துருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. எது சொல்லை தேர்ந்தெடுத்த, ஓரெழுத்து ஒரு மொழி, சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, சொல் பொருள் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல். இதெல்லாம் மாடல் கொஸ்டின். தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஆல்ரெடியே இந்த கொஸ்டின்ஸ் நிறையா இருக்குது நமக்கு. 10th ஸ்டாண்டர்டுக்குள்ளே மட்டும்தான் கேட்பாங்க. புக்கில் எல்லா கண்டென்ட்டுமே இருக்குது, சரிங்களா? மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா அந்த பகுதி இருக்கலாம். சரிங்களா? எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், ஓரெழுத்து ஒரு மொழி, சரிங்களா? தமிழில் இருக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. தூ அப்படின்னா உன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுது. பள்ளிக்கு சென்று டேஸ் பயிலுதல் அப்படின்னா கல்வி டேஸ் பயிலுதல் அப்படின்னா கல்வி பயிலுதல் அப்படிங்கிறது பக்கத்தில் இருக்கும். வானில் டேஸ் தோன்றினால் மழை பெய்யும், முகிலா நட்சத்திரமா, அவங்களே எடுத்துக்காட்டு கொஸ்டினையும் பக்கத்தை கொடுத்துருக்காங்க. பொருத்தமான தேர்வு செய்தல், எடுத்துக்காட்டு ஊடகம் தகவல் தொடர்பு சாதனம், சரிங்களா? செய்தி தகவல் தொடர்பு அப்படிங்கிறத எடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இதுக்கு என்ன பொருள்னு பார்த்து தேர்வு செய்யணும். சமூகம் மக்கள், சமூக மக்கள்லாம் நம்ம மக்கள் குழுவா கூட்டமான்னு கேட்குறது. ஊர் பெயர்கள் மறுவை எழுதுக, புதுச்சேரி, சரிங்களா? புதுவை, மன்னார்குடி மன்னை, மயிலாப்பூர் மயிலை, சரிங்களா? தஞ்சாவூர் தஞ்சைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்புறம் ஊர் ஊர் ஒரு ஊர் அப்படிங்கிற பேச்சு வழக்கு சொற்களுக்கு, தூய சொற்களுக்கு இதெல்லாம் பழசில் இருந்தது. இந்த இலக்கணங்கிற பகுதிக்குள்ளே இருந்தது. அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, நமக்கு பிரித்து தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. மனப்பாடம் பண்ண வேண்டியதை அப்படியே குறைச்சி எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, தமிழில் புரிதல், தமிழுக்கான புரிதல் தேவைப்படுது அவங்களே கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு கடிதம் வருது, இல்லை ஒரு லெட்டர் எழுதணும், ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும்னா அரசாங்கம் சார்ந்தில் தமிழுடைய பேசிக் தெரியணும், சில மொழி சார்ந்த அறிவுகள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை வந்து என்ன செய்றாங்க, மாற்றி அமைச்சிருக்காங்க. பேச்சு வழக்கு தொடரில் பிழை திருத்தம், எடுத்துக்காட்டு நேற்று மழை பெஞ்சது, சில நேற்று மழை பெய்தது, அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்க. எடுத்துக்காட்டே அவங்களே கொடுத்துட்டாங்க எப்படி கொஸ்டின் கேட்க போகிறோம் அப்படிங்கிறது. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் மற்றும் ஆள் பிறகு வரை இதுவும் இல்லை இருப்பினும் எனினும் அதனால் அடைப்புக்குறி உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். எனவே ஏனெனில் ஆகையால் அதுபோல அதனால் வரை பின்பு நான் காட்டிற்கு சென்றேன் அதனால் புலியை பார்த்தேன், எடுத்துக்காட்டு. இப்படிதான் கொஸ்டின் இருக்கு. மாலை நேரம் முடியும் வரை விளையாடுவேன், தேர்வு முடிந்த பின்பு சுற்றுலா செல்லலாம். ஒரு பொருள் தரும் ஓரெழுத்து, ஆ பசு, ஈ கொடு, தை மாதம், ஓரெழுத்து ஒரு மொழி தான், வேற எதுவும் இல்லை. தீ நெருப்பு, பல பொருள் தரும் ஒரு சொல். கமலம் கஞ்சம் முளரி பங்கயம் இச்சொற்கள் தாமரையை குறிக்கும். சில இந்த சொற்கள்லாம் எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கறது, அவ்வளோதான். சரிங்களா? இந்த கமலம் கஞ்சம் முளரி பங்கயம் அப்படிங்கிறது இது மாதிரி சொற்களை ரொம்ப மனப்பாடம் பண்ண வேண்டிய தேவையில்லாமல் புரிதல் இருந்தால் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு என்ன செய்கிறாங்க, கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதுக்கடுத்து எழுதுதிறன், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக அமைத்தல், தொடர் வகை சரிங்களா, என்னென்ன வகைகள் இருக்குது சரிங்களா, ஒரு ஒரு சொற்களில் தன்வினை, பிறவினை, செய்வினை சரிங்களா, இதெல்லாம் அப்படியே ஸ்கூல் புக்கில் இருக்குது சரிங்களா. அப்புறம் மரபு தமிழ், திணை மரபு, உயர்திணை அம்மா வந்தது, அம்மா வந்தால், அற்றிணை மாடுகள் நனைந்தது, மாடுகள் நனைந்தன, மாடுகள் நனைந்தது, இது தப்பானது இது கண்டுபிடிக்கிறது சரிங்களா, நனைந்தது. அப்புறம் என்ன கேட்டால் பால் மரபு, ஆண் பால் சரிங்களா, அவன் வந்தது, அவன் வந்தான், பெண்பால் அவள் வந்தது, அவள் வந்தாள், இந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் நேரம் அவங்களே கொடுத்துட்டாங்க. என்னென்ன எடுத்துக்காட்டு என்னென்ன கேட்க போகிறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து பாருங்கள் கலைச்சொற்கள். கலைச்சொற்களில் பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள், அதாவது அறிவியல் சார்ந்த கலைச்சொற்கள் சரிங்களா, நிறையா புக்கிலே இருக்குது, அங்கே இங்கே இங்கே பின்னாடி பின்னாடி கொடுத்து வச்சுருக்காங்க. மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்கள், மேலாண்மை சட்டம், புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த கலைச்சொற்கள் சரிங்களா, பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள், நேரான தமிழ் சொற்களை அறிந்திருத்தல் வேண்டும். சில உதாரணம் சர்ச் இன்ஜின் கேட்டால் தேடுபொறி, ஆல்ரெடி ஸ்கூல் புக்கில் இருக்குதா. வலசை அப்படின்னா சிக்ஸ்த் புக்லேயே இருக்குது. சர்ச் இன்ஜின்னா தேடுபொறிங்கிறது. வலசை மைக்ரேஷன், ஒவ்வாமை அலர்ஜி, மரபணு ஜீன், கடல் மைல் நாட்டிக்கல் மைல், அவங்களே கொடுத்துட்டாங்க. 10th ஸ்டாண்டர்டுக்குள்ளே தான் கேட்பாங்களே தவிர அதை தாண்டி போய் கேட்க மாட்டாங்க. சார் இதெல்லாம் நிறையா இருக்குல்ல, எல்லாத்தையும் கேட்கலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி கேட்கறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அதாவது சிறப்பு தமிழ் புத்தகத்தில் பின்னாடி கலைச்சொற்கள்னு சொல்லி நிறையா கொடுத்துருப்பாங்க சரிங்களா. அந்த கலைச்சொல் அதை படிச்சுக்கிட்டாலே பாதி முடிஞ்சிடும், பாதி வேலை நம்மளுக்கு தெரிஞ்சிடும் சரிங்களா. அதுக்கடுத்து வாசித்தல், வாசித்து புரிந்து கொள்ளுதல். ஒரு கொடுக்க இது ஆல்ரெடி கேட்குற கொஸ்டின், இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஒரு பெரிய பத்தியை கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல், செய்தித்தாள் தலையங்கம், முகப்பு செய்தி, அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைவற்றை வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன். ஒரு அந்த அந்த பேராவிலிருந்து கொஸ்டின் எடுக்கும், அந்த பேராவிலிருந்து ஆன்சர் எடுக்கணும், அந்த பேராவிலிருந்து கொஸ்டின் எடுக்க சொல்லுவாங்க, ஆன்சர் எடுக்க சொல்லுவாங்க. ஒரு பேரா பெரிய பேராகிராஃபை கொடுத்தா அது வந்து கொஸ்டின்ஸ் எடுத்து நீங்களே இதில் என்ன கொஸ்டின் எடுக்கலாம்னு பாருங்கள், கரெக்டான கொஸ்டின் எதுன்னு சொல்லிட்டு அவங்க ஆப்ஷன் கொடுத்துருக்கிறத நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எது கரெக்டான கொஸ்டின்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது, இல்லை கேள்வி எந்த பதில் இருக்கணும் அப்படின்னு பார்க்க சொல்லுவாங்க. அதுக்கு மரபு தொடர் ஆல்ரெடி இருந்ததான் எல்லாமே. பழமொழிகள் பொருளறிதல், ஆவண உள்ளடக்கத்தை புரிந்து கொள்ளுதல், எளிய மொழிபெயர்ப்பு ஆல்ரெடி கொடுத்தது அப்படியே மாற்றி புறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்களை அறிதல், பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல் வேண்டும். சொல்ல அதாவது பென்ட்ரைவ், சில கம்ப்யூட்டர் கீபோர்டு போன்றவற்றை சரிங்களா மொழிபெயர்த்து இதுக்காக கேட்கப்படுறதுக்காக. அதுக்கடுத்து இலக்கியம், இந்த 15 கேள்விகளுக்கு தான் மனப்பாடம் பண்ணுற மாதிரி வரும். இங்கே பாருங்கள், திருக்குறள் தொடர்பான செய்திகள் 20 அதிகாரங்கள் மட்டும், ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை முன்னாடி எந்த இதுவுமே இல்லாமல் கொடுத்துருந்தாங்க. இப்போ தெளிவாக 20 அதிகாரம் மட்டும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைகோடல், வினை செயல் வகை, அவை அஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, புறங்கூறாமை, அருளுடைமை, மேற்கோள் அறநூல்கள் தொடர்பான செய்திகள், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள். இதோடு முடிச்சிட்டாங்கப்பா. சங்க இலக்கியத்துக்கு என்ன செய்யலை, டச் பண்ணவே இல்லை. சங்க இலக்கியத்தை இங்கே கொடுக்கவே இல்லை. இப்போ சங்க இலக்கியம் படிக்க வேணாமான்னு கேட்டால் படிச்சு தான் ஆகணும். நம்ம யூனிட் 8ல் 20 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதில் இலக்கியமாக கேட்டு வச்சு என்ன செஞ்சிருவாங்க, கம்பராமாயணத்தை பற்றியோ அல்லது பெரிய புராணத்தை பற்றியோ சைவத்தை பற்றியோ வைணவத்தை பற்றிலாம் கேட்காமலாம் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? இங்கே கேட்கத்தான் செய்வாங்க. சங்க இலக்கியமோ அல்லது சமய இலக்கியமோ அல்லது பிற்கால இலக்கியங்களோ அல்லது புது கவிதைகளோ இல்லை புதுசாக வரக்கூடிய சாகித்ய அகாடமி இதுகளோ படிக்க வேணாம்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது எல்லா பகுதிகளுமே நம்மளுக்கு என்ன கேட்டிங்கன்னா முன்னாடி இப்போ இருக்கக்கூடிய தமிழ் கல்ச்சர்னு சொல்லி பாடம் இருக்குது, அதில் கேட்கத்தான் செய்வாங்க. சரிங்களா? அதில் கேட்காமலாம் இருக்க மாட்டாங்க. தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், சில இது உரைநடை பகுதி, உ.வே.சா, தோப மீனாட்சி சுந்தரம், அப்புறம் சி இலக்குவனார், எல்லாம் பழைய புக்கில் தான் இருக்குது. தோப மீனாட்சி சுந்தரம் பழைய புக்கில் மட்டும்தான் இருக்கார். இலக்குவனார் தமிழ் பணிகள் தொடர்பான செய்திகள், தேவநாய பாவாணர், அகரமுதலி, தேவநாய பாவாணர் பழைய புக்கில் தான் இருக்கார். பாவலர் பெருஞ்சித்திரனார், சி போப் வீரமாமுனிவர், தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள், தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள், பாவேந்தர், தமிழ் சான்றோர்களில் பாவேந்தர், டி.கே. சிதம்பரனார், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத், தாராபாரதி, வேலு நாச்சியார். தமிழ் சான்றோரில் வேலு நாச்சியார் வர்றாரா? அதாவது நம்ம புக்கில் இருக்குது அப்படிங்கிறக்கா எடுத்து போட்டிருக்காங்க போல. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், உருத்திரங்கண்ணனார்லாம் தமிழ் சான்றோரில் கொண்டாந்து சங்க இலக்கியத்திலிருந்து இங்கே ஒன்றா போட்டிருக்காங்க. கி.வி. ஜெகநாதர், நாமக்கல் கவிஞர், அழகு 7ஆவது பாடத்திட்டம் 10ஆம் வரையிலான அப் டு SSSC கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் கவர் பண்ணி தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த பகுதியில். ஏன்னா கொஞ்சம் குறைச்சது மாதிரி இருக்கு. ஏன்னா கொஷின்ஸுடைய இது 15 கொஷின்னால கொஞ்சம் நம்மளுக்கு கம்மியாக தெரியும். எனக்கு ஏற்கனவே இதில் 70 கொஷின்ஸ் இருந்துச்சுல, அதனால் இந்த தடவை பகுதிகள் அப்படியே இருந்தால் கூட 70 கொஷின்ஸுக்கும் 15 கொஷின் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. 15 கொஷின் படிக்கிற மாதிரி கொண்டு இதை படிச்சுக்கிட்டா போதும். ஓரளவுக்கு இந்த பகுதிகளில் திருக்குறளையோ அல்லது இந்த நாலடியார் அறநூல்களையோ கொஞ்சம் படிச்சுக்கிட்டு மித்ததெல்லாம் இந்த ஸ்கூல் புக்கில் இந்த டாப்பிக்கை மட்டும் கவர் பண்ணிட்டாலே ஓரளவுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் ஸ்கூல் புக்கில் எல்லா பகுதியும் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இதான் சிலபஸில் கொடுத்துருக்கிறது. தமிழுக்குன்னு கொடுக்கப்பட்ட சிலபஸ்ஸு. சிலபஸை பொறுத்தவரை ரொம்ப எளிமையான பகுதி. முழுவதுமாக 85% அல்லது 90% மனப்பாடம் பண்ணுறதுக்கான பகுதிகளை குறைச்சி சிலபஸ் என்ன பண்ணிட்டாங்க, நமக்கு மாற்றி அமைச்சிட்டாங்க. சரிங்களா? பாருங்கள், எளிய மொழிபெயர்ப்பு தான். ரொம்ப சிம்பிளாக டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதுக்கு 5 கொஸ்டின். சரிங்களா? ரொம்ப எளிமையாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இதெல்லாம் வாசித்து புரிந்து கொள்ளும் திறன்லாம் நிறையா முன்னாடியே கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுலேருந்து கொஸ்டின்ஸ், அதுலேருந்து ஆன்சர் எடுக்க சொல்லுவாங்க, அவ்வளோதான். அது கொஸ்டின் கேட்டு ஆன்சர் எடுக்க சொல்லுவாங்க, அவ்வளோ பெருசாக இருக்காது.
கலைச்சொற்கள் ஸ்கூல் புக்கில் கொட்டி கிடக்கு. சரிங்களா? அந்த கலைச்சொற்கள் பள்ளி புத்தகத்திலிருந்து வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. 10ஆம் வகுப்புக்குள்ளே தான் புத்தக கொஸ்டின்ஸ் இருக்கும். சரிங்களா? பயப்படவே தேவையில்லை இந்த கலைச்சொற்களை பொறுத்தவரை. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த எழுதும் திறன், சரிங்களா? எழுதுகிற போகக்கூடிய பிழை வரும் பார்த்தீங்களா? அவன் வந்தான், நேற்று வந்தான் அப்படின்னு சொல்லி இளமை பெயர்கள், இதெல்லாம் எழுதும் திறன்கள் இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி உள்ளதை கரெக்டாக இதுக்காக கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பழைய இலக்கணத்தில் அப்படியே இருந்தது தான். ஏன்னா மொத்தம் 30 கொஸ்டின் வந்து கேட்டாங்க. இப்போ இதுக்கே 15 கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் தனித்தனியாக நிறையா கொஸ்டின் வச்சதுனால கொஞ்சம் எளிமையாக புரிந்து கொண்டு ஆன்சர் பண்ணால் போதும் அப்படிங்கிறது தான் இங்கே சிலபஸ் இருக்கக்கூடியது. சரிங்களா? எல்லா சிலபஸில் கொடுக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே ஒரு 85 மார்க்குக்கு ரொம்ப எளிமையான பகுதிகளை TNPSC பொதுத்தமிழில் பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இதில் பொறுத்தளவில் பாடத்திட்டத்தை பொதுத்தமிழுக்கான பாடத்திட்டத்தை ரொம்பவே கம்மி பண்ணியிருக்காங்க. ஒரு அர்த்தமுள்ள பொதுத்தமிழ் பாடத்திட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, முன்னாடி இருந்த 6லேருந்து 12 வரைக்கும் எல்லா செய்திகளையும் மனப்பாடம் பண்ணணும். பழைய புத்தகம், புது புத்தகம், சிறப்பு தமிழ், எல்லா எடிஷனையுமே மனப்பாடம் பண்ண வேண்டி இருந்துச்சு பார்த்தீங்களா? அது எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டாங்க, முழுவதுமாக குறைத்து ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் என்ன கேட்டீங்க அப்படின்னா, பெரும்பாலும் இந்த 15 கேள்விகளுக்கு மட்டும்தான் இலக்கியமும் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன கேட்டீங்க அப்படின்னா, ஒரு ரொம்ப பெரிய அளவில் மனப்பாடம் பண்ணுறதுக்கான தேவை என்பது இங்கே பொதுத்தமிழில் குறைஞ்சிரும். சில தகுதி தேர்வில் என்ன சிலபஸை கொடுத்துருக்காங்களோ அதே சிலபஸ் தான். சரிங்களா? அந்த சிலபஸை தான் நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, இங்கே உள்ள அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த பொதுத்தமிழ் தகுதி தேர்வு என்ன சொல்லி பார்ப்போம். சரிங்களா? அதுக்கடுத்து தமிழ் இலக்கணத்தில் 25, சொல்லகராதியில் 15 கொஷின்ஸு, எழுதும் திறனில் 15 கொஷின்ஸ் கேட்குறது, கலைச்சொற்களில் 10, வாசித்தல் திறன் புரிந்து கொள்ளும் திறனில் 15, எளிய மொழிபெயர்ப்பில் 5 கேள்விகள், தமிழ் சான்றோரில் 15 கேள்விகள் சொல்லிட்டு மொத்தமாக சரிங்களா ரொம்ப குறைக்கப்பட்ட சிலபஸ் ரொம்ப இதாக இருக்குது. பொதுத்தமிழ் பெரிய அளவில் மாற்றம் செஞ்சுருக்காங்க. இந்த கொஸ்டின்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது அதுக்கடுத்து வரக்கூடிய தேர்வுகள் அடிப்படையாக வைத்து தான் வினாவுடைய தரத்தை சொல்ல முடியும். சில சிலபஸை குறைச்சிருக்காங்க, புரிந்து கொள்ளும் திறன் தான். ஆனால் அந்த சிலபஸுடைய சேஞ்ச் என்ன கேட்டீங்க அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய தேர்வுகள் அடிப்படையாக வச்சு தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், ஓ இதைத்தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இதைத்தான் மாற்றிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ள முடியும். சரிங்களா? அதுக்கடுத்து பொது அறிவை பொறுத்த என்ன சொல்லி பார்ப்போம். சரிங்களா? ஏன்னா இப்போ பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய பகுதிகள், சரிங்களா, பொதுத்தமிழில் கேட்க பொதுத்தமிழை பொறுத்தவரை இலக்கியங்கள் குறைக்கப்பட்டாங்களே தவிர நம்ம இலக்கியம் அந்த இதெல்லாம் படிக்காமலாம் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூனிட் 8க்கு 20 கொஷின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? 10 கொஷின், 15, 10 to 10 question minimum அந்த பகுதியில் இருந்தால் கேட்க போகிறாங்க. அப்போ அது படிச்சு தான் ஆகணும். சரிங்களா? இல்லை அந்த பகுதியில் படிச்சு தான் ஆகணும். அப்புறம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, சில தமிழ் தகுதி தேர்வு இருக்குது பார்த்தீங்களா? பழைய அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் என்ன கேட்டிருக்காங்க, அந்த சிலபஸ் என்ன மட்டும் லைட்டாக பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு புரிதல் வரும்.